சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் சகலமும் அவலமாகும், மனிதத்தன்மை கேள்விக்குள்ளாகும், பொறுமை காத்தால் உடைமை பறிபோகும், போராடுவதே கடமை. என்னடா சம்மந்தம் இல்லாம இந்த வசனத்தை பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்குறீங்களா? போராடுவதே கடமை அப்படின்னு சொல்லிட்டு சௌமியா அன்புமணி அன்புமணி வந்து போராட்ட களத்துக்கு வந்திருக்காங்க. அரசோட அரச பயங்கரவாதத்தை எல்லாம் எதிர்கொண்டிருக்காங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது எல்லாம் குறித்தும் அந்த போராட்டம் எதற்காக, போராட்டத்தோட உள்நோக்கம் என்ன, கைது பண்ணப்பட்டாங்க, அதுக்கு அறிக்கை விட்டது என்ன அப்படிங்கிறத முழு தகவலோட விவரமா பார்க்கலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாததென்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். நேத்து தான் ஒரு பதிவு போட்டிருந்தோம், சௌமியா அன்புமணி ராமதாஸை வாழ்த்தி பேசியிருந்தோம் வாழ்த்தி பேசியிருந்தோம் சில கோரிக்கைகளும் வச்சிருந்தோம். இதே மாதிரியான செயல்பாடுகளை முன்னெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அரசியல் உள்நோக்கங்களோட கட்சி அரசியல்ல, வாக்கு அரசியல்ல பெண்களோட உரிமையை, பெண்கள் மீது ஏவப்படும் வன்முறைகளை, பாலியல் வன்கொடுமைகளை அந்த கட்சி அரசியலோட சேர்த்து அணுகாதீங்க, பெண்களுக்காக உண்மையான போர்க்குணத்தோட களத்துல வந்து நில்லுங்க அப்படின்னு நேத்து தான் நாம் ஒரு பதிவு சௌமியா அன்புமணியை ஆதரிச்சு பேசியிருந்தோம். ஒரு நாளைக்கு கூட எங்கள் மீது உள்ள நல்ல விமர்சனத்தை நாங்கள் தாங்க விட மாட்டோம், எங்களோட ப பாணி அது கிடையாது, எங்களோட ஸ்டைலே தனி அப்படிங்கிறத நிரூபிக்கிற விதமாக தான் நேத்து சௌமியா அன்புமணி அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியோட மகளிர் அமைப்பு நடத்தின அந்த போராட்டம் அல்லது ஆர்ப்பாட்டம் அல்லது கைது இதெல்லாம் நடந்திருக்கு. முதல்ல நாம் இந்த இந்த விஷயங்களை தெளிவாக விவரிச்சு பேசுறதுக்கு முன்னாடி சம்பவம் என்ன, என்ன நடந்துச்சு, என்ன போராட்டம் அப்படிங்கிறத ஒரு சின்ன அவுட்லைன் மாதிரி உங்களுக்கு சொல்லிடுறேன். அண்ணா யூனிவர்சிட்டியில பெண் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அங்க வெளியில ஒரு பிரியாணி கடை நடத்திக்கிட்டு இருந்த ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு நபரால பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. தைரியமா துணிஞ்சு புகார் அளிக்கிறாங்க. புகார் அளிச்சு ஒரு மூணு மணி நேரத்துல காவல்துறை கைது நடவடிக்கை எடுக்குது. கைது செஞ்சதுன்னே மருத்துவமனையில இருந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் மாணவி கிட்ட வீடியோ கால் பண்ணி உன்னை உன்னை பாதிப்படைய செஞ்ச உங் உங்ககிட்ட அத்துமீறல் அத்துமீறின நபர் இந்த நபர் தானா அப்படின்னு இந்த பெண் கிட்ட வீடியோ கால் மூலமா காமிச்சு அந்த நபர் தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கைது நடவடிக்கை, அந்த அந்த ஞானசேகரன் மீது நடவடிக்கைலாம் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் மாணவி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மிரட்டல் நடக்கும்போது வன்கொடுமை அத்துமீறல்ல ஈடுபடும் போது என் கூடயும் நீ அட்ஜஸ்ட் பண்ணணும், அது மட்டும் இல்லாம எங்க சார் ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்டயும் நீ அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை அந்த நபர் விட்டதா இந்த பெண் வந்து பதிவு பண்றாங்க. அப்போ பா அத்துமீறல்ல ஈடுபட்ட அந்த ஞானசேகரங்கிற நபர் வந்து கைது செய்யப்பட்டாரு. அதுக்கு பின்புலமா இருந்த இல்ல இன்னும் அந்த அந்த பெண் சொன்ன அந்த சார் யார் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து ஒரு பெரும் அலையா பரவிட்டு இருக்கு. யார் அந்த சார், யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி. இவ்வளோ பெரிய குற்றம், அதுவும் இல்லாம அந்த நபர் வந்து தொடர் குற்றங்களை புரியிற ஹிஸ்டரி ஷீட்டர் அப்படின்னு சொல்லப்படுது, தொடர் குற்றவாளி.
பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு, கேஸ் இருக்கு. அந்த மாதிரி தொடர் குற்றங்களை புரியிற ஒரு நபரா இருக்காரு. அப்போ இவ்வளவு துணிச்சலா ஒரு குற்றத்துல குற்ற செயலில் ஈடுபட்டுக்கிட்டு, அதுவும் பெண்கள் விஷயம்லாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அதெல்லாம் துணிஞ்சு செயல்பட்டுக்கிட்டு வன்கொடுமையை நிகழ்த்திக்கிட்டு இந்த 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 நபர் சுத்திக்கிட்டு இருந்திருக்கான்னா அவன் பின்னாடி ஏதோ வலுவான அரசியல் பின்புலம் இருக்கு, அதிகார பின்புலம் இருக்கு. அரசியல் பின்புலம் அப்படிங்கிறத விட அதிகார பின்புலம் இருக்கு அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். அப்ப அது யார் அப்படிங்கிறத மக்களுக்கு மத்தியில அம்பலப்படுத்த வேண்டிய அந்த சார் யாருங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இந்த சமூகத்துக்கு இருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு முழுமையான நீதியா அந்த சார் யாருங்கிறத இந்த சமூகத்துக்கு வெளிப்படுத்தும் போதுதான் அது வந்து புலப்படும். அப்போ அந்த நபரை கைது பண்ணியிருக்காங்க, அதுக்கு பின்புலமா இருக்கிறவங்களை கண்டுபிடிக்கணுமா கைது பண்ணணுமா அப்படின்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னும் சொல்ல போனா விடுதலை சிறுத்தைகள் வன்னியரசு அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த சார் ஏன் ஆளுநர்களா இருக்கக்கூடாது? ஏன் அப்படின்னா ஆளுநர்களோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா அப்படிதான் இருக்கு. தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் பின்புலத்திலிருந்து அமைக்கப்படுற ஆளுநர்கள், ஆஹ் நியமனம் பண்ணப்படுற ஆளுநர்கள் வந்து இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்துல மேகாலயாவோட ஆளுநரா இருந்த சண்முகநாதன் அவர் மீதும் இதே பாலியல் குற்றச்சாட்டு, அவர் ராஜினாமா பண்ணாரு. அதுக்கப்புறம் இப்போ சமகாலகட்டத்துல மேற்கு வங்க ஆளுநர் மேலேயும் இந்த பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு. ஏன் தமிழ்நாட்டிலே பன்வாரிலால் புரோஹித் அப்படிங்கிற அந்த ஆளுநர் மேல கடந்த காலத்துல பாலியல் சீண்டல், பாலியல் புகார், நிர்மலா தேவி வழக்கு அப்படின்னு பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கு. பெரும்பாலும் பல்கலைக்கழகங்கள் வந்து ஆளுநர் கட்டுப்பாட்டுல இல்ல ஒன்றிய அரசோட அதிகார கட்டுப்பாட்டுல வந்து தொடர்ந்து இருக்கிறதுனால ஒன்றிய அரசை சார்ந்தவங்க ஆளுநர்கள் இந்த மாதிரி தொடர் அத்துமீறல்ல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொது வெளியில தெரிஞ்ச விஷயம்தான். அவங்களோட ஆதிக்கம் அங்க அதிகமா இருக்கு. அப்போ அந்த பின்புலமா உள்ள அந்த அதிகார வர்க்கத்தை அம்பலப்படுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும் அப்படிங்கிறதுல எந்த முற்போக்கு சக்திகளுக்கும் மாற்று கருத்து இல்லை. அதன் அந்த வழியில தீவிர விசாரணையை நடத்தணும். இங்க எப்பவுமே ஒரு வழக்குல முகமா இருக்கிறவங்களை மட்டும்தான் கைது பண்றாங்க, தண்டனை கொடுக்குறாங்க, காலை உடைக்கிறாங்க, பாத்ரூம்ல வழுக்கி விழ செய்யறாங்க. பின்புலமான யாரையுமே பெருசா இங்க நோண்டுறது இல்லை. பெருசா முன்னாடி சமூகத்தோட கோபத்துக்கு சாதாரண ஒரு வழக்கா இருந்தா சாதாரணமா கைது பண்ணிட்டோம்னு காட்டுவாங்க. சமூகமே கொந்தளிக்கிற ஒரு வழக்கா இருந்தா, கோவப்படுற ஒரு வழக்கா இருந்தா அந்த கோவத்தை தணிக்கிறதுக்காக குற்றவாளியின் பிடித்த நபரை வந்து கையை காலை உடைக்கிறது, கட்டு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆ காவல்துறை இப்படிதான் செஞ்சிருக்கணும், ஆ இப்படித்தான் கையை காலை உடைச்சிருக்கணும், இதை விடாதீங்க, தூக்கில ஏத்துங்க அப்படின்னு அந்த சமூகத்தோட ஒரு பொது புத்திக்கு தீனி போடுற மாதிரி காவல்துறை ஒரு நடவடிக்கை காமிச்சு இந்த சமூகத்தோட அந்த அந்த அதிருப்தி பசிக்கு வந்து தீனி போட்டுரும். எப்பவுமே இது வழக்கமான அரசு எந்திரத்துல அதிகாரத்துல நடைமுறையில உள்ள ஒரு ப்ரொசீஜர் தான். நீங்க யாருக்கா யாராவது ஒரு குற்றவாளி கையை காலை உடைக்குது போலீஸ்னா நீங்க அதுக்கு பின்புலம் இப்படி ஒரு அரசியல் இருக்கு, நுட்பமான அதிகார வர்க்கத்தோட அரசியல் இருக்கு. நாம முதல்ல கைது செய்யப்பட்ட அல்லது பிடிபட்ட குற்றவாளி உண்மையான குற்றவாளி தான் அப்படின்னு நிரூபிக்கிற வரைக்கும் எப்படி தண்டனை வழங்க முடியும் அப்படிங்கிற சிந்தனைக்கு மக்கள் மாறும் போதுதான் ஒரு நடவடிக்கையை காட்டி அதிகார வர்க்கம் நம்ம ஏமாத்துறதுல இருந்து நம்ம விடுபட முடியும். அப்போ பின்புலத்துல உள்ள நபரை கைது செய்யணுமா, விசாரிக்கணுமா, அதுக்கு முறையான விசாரணை தேவையா, நடக்கடை நடவடிக்கை தேவையா அப்படின்னா நிச்சயம் தேவைதான். குற்றவாளியை கைது செஞ்சிருக்கிற வரைக்கும் ஓகே தான், அதை மீறியும் நடவடிக்கை தேவைப்படுது அப்படிங்கிறதுல முற்போக்காளர்களுக்கு, மக்கள் மீது காதல் கொண்டவர்களுக்கு, மக்கள் மீது அக்கறை கொண்டவர்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இந்த வழக்குல அதை தேடி போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ கோரிக்கையோ வைக்கிறதுல தப்பு இல்லை.
பார்க்கலாங்க, எது வேணாலும் பாத்துக்கலாம். எதுனாலும் பார்க்கலாங்க, எது வேணாலும் பாத்துக்கலாம். எதுனாலும்.
ஒருவேளை குண்டாஸ் போடுற மாதிரியான சூழல் இருந்துருந்துச்சுன்னா சௌமியா அன்புமணி எல்லாம் அந்த இடத்துக்கே வந்திருக்க மாட்டாங்க. காவல்துறை நெருக்கடி, எங்களை போராடவே விட மாட்டாங்க, ஆஹ் இந்த இதெல்லாம் மீறி நாங்க கண்டிப்பா தடையை மீறி நாங்க போராட்டம் நடத்துவோம் அப்படின்லாம் வீட்டுக்குள்ள இருந்தே பத்திரிகையாளரை சந்திச்சிருப்பாங்க. இவங்க ஒன்றும் அப்படியே காவல்துறைக்கோ இல்ல சட்டத்துக்கோ கைதுக்கோ பயப்படாத ஆட்கள். மக்களுக்காக பெண்களுக்காக நாங்க களத்துல வந்து நிப்பையா, எந்த தடை வந்தாலும் நீ குண்டாஸ் போடு, ஆறு மாசம் உள்ளவை, எட்டு மாசம் உள்ளவை, ஒரு வருஷம் உள்ளவை, எங்க ஐயால ஆறு வருஷம் கூட உள்ளவை, நாங்க வந்து நிப்போம் அப்படின்னு சொல்ற நபர்கள்லாம் சௌமியா அன்புமணி மட்டும் இல்ல, அன்புமணி ராமதாஸே அப்படி கிடையாது. கைதுக்கு கைதுக்கு அஞ்சும் நபர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களுமே. இதுல நாங்க பெருமையா வேற, நாங்க வேலை ஏதோ ஒரு ஜெயில் மட்டும், இந்த ஒரு ஜெயிலை மட்டும் ஐயா பார்க்கல, மீதி ஜெயிலெல்லாம் பார்த்துட்டாரு, அது ஒண்ணுதான் குறையா இருக்கு. நாங்க இப்போ வரும் போராட்டங்கள்ல கண்டிப்பா அதுவும் நிறைவேறும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கு மேடை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களோட வெத்து சவடாலும் வெத்து பந்தாவும் என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் ராமதாஸை கை கைது பண்ணி உள்ள வச்சப்ப நான் சிறை பார்க்கல, எனக்கு இந்த சிறையிலிருந்து நான் பார்க்காத சிறைக்கு மாத்தி போடுங்கன்னு அவங்க கடிதம் எழுதல, அவங்க கோரிக்கை வைக்கல. நாங்க சிறையிலிருந்தே போராடுவோம் அப்படின்னு அவங்க கடிதம் எழுதல, கோரிக்கை வைக்கல. மாறா ராமதாஸ் அவர்களோட மனைவி மூலமா மன்னிப்பு கடிதம் எழுதி, அவருக்கு வயசாயிடுச்சுங்கம்மா, அவரை வெளியே விட்டுருங்கம்மா, அவர் சிறையை சிறையை தாங்க மாட்டாரு, அவருக்கு கூடவே இருந்து கவனிக்கணும் நாங்க, அதனால அவரை சிறையெல்லாம் வச்சுக்காதீங்க, பேசுனதுக்கெல்லாம் நாங்க மன்னிப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து, அந்த மன்னிப்பு கடிதத்தோட போகாம அந்த கடிதத்தை அப்படியே தூக்கிட்டு வந்து ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்துல படிச்சு காட்டி அசிங்கப்படுத்தி அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க. சிறை பரவடா சிறை பரவடா நாங்க நாங்க பார்க்காத ஜெயிலே இல்லை, பார்க்காத ஒரே ஒரு ஜெயிலையும் இப்ப பார்க்க போறோம்னு அப்ப போக வேண்டியதானே. யாரை ஏமாத்த இந்த வசனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? சிறைக்கு அஞ்சாதவங்களா நீங்க? வந்து குண்டாஸ் போடும் போதோ இல்ல மத்த மக்கள் பிரச்சனைக்கு தீவிரமான காவல்துறை நெருக்கடி இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் ரோட்டுக்கு வர வேண்டியதானே? எத்தனை பெண்கள் பிரச்சனைக்கு நீங்க ரோட்டுக்கு வந்திருக்கீங்க முதல்ல? இந்த நம்ம நேத்து பதிவிலே சில லிஸ்ட்டுகளை போட்டோம். அந்த லிஸ்ட்டு போடணும்னா ஒரு நாள் பத்தாது, அவ்வளோ லிஸ்ட் இருக்கு. இவங்க இவங்க கட்சி பண்ற அநியாயங்களோ, பாஜக பண்ற இவங்க கூட்டணி கட்சி பண்ற அநியாயங்களோ, பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு இவங்க வாய் மூடி மௌனியா இருந்த பட்டியலை நம்ம போடணும்னா நோட்டு பத்தாது. அவ்வளோ வன்கொடுமைகள் வந்து பெண்களுக்கு எதிராக நடந்திருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் ஏதோ வாய் மூடி பேசவும் அப்படிங்கிற மாதிரி வாயில பிளாஸ்டியை ஒட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து அமைதி காத்த கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இன்னைக்கு என்னமோ பெருசா பெண் உரிமை போராளிகள் மாதிரி வீதிக்கு வந்துட்டு கார்ல இருந்து காவல்துறை வேன்ல ஏறி போயிட்டா அவங்க பெரிய போராளிகளா மாறிடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நம்ம நாம கொடுக்க வேணாம் லிஸ்ட். இப்ப சௌமியா அன்புமணி ஒரு லிஸ்ட் சொல்லுவாங்க பாருங்களேன், அதை பாருங்களேன்.
எத்தனை சின்ன பொண்ணுங்களை காவு வாங்குவாங்கன்னு தெரியல. அண்ணா நகர்ல ஒரு சின்ன பொண்ணு, அயனாவரத்துல ஒரு சின்ன பொண்ணு, சென்னை பூக்கடையில ஒரு சின்ன பொண்ணு, கிருஷ்ணகிரி பர்கூர்ல ஒரு சின்ன பொண்ணு, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில ஒரு சின்ன பொண்ணு, திண்டுக்கல் மாவட்டத்துல அங்க ஒரு சின்ன பொண்ணு, பட்டிவீரம்பட்டியில ஒரு சின்ன பொண்ணு, மதுரையில கல்வி கல்குளத்துல ஒரு சின்ன பொண்ணு, காஞ்சிபுரத்துல ஒரு கல்லூரி மாணவி, அண்ணா பல்கலைக்கழக கல்லூரி மாணவி, தஞ்சாவூர்ல ஒரு பொண்ணு, நேத்து கள்ளக்குறிச்சியில போன வாரம் ஒரு பொண்ணு. இன்னும் எத்தனை பொண்ணுங்களை பலி வாங்க போகுது இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு தெரியல. குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு இவ்வளவு போலீஸ் போகல, நாங்க போராட்டம் பண்ண வந்தோம், எங்களை பிடிக்கிறதுக்கு இவ்வளவு போலீஸ் வந்திருக்குது. இது என்ன நீதி, என்ன நியாயம்? இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
பாத்தீங்களா? இன்னைக்கு போராட்டத்துல இத்தனை லிஸ்ட்டு வந்து போட்டுட்டு இதுக்கு எல்லாம் நடவடிக்கை இல்லை, பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருக்குன்னு சொன்ன இந்த சௌமியா அன்புமணிக்கு நாம ஒரு கேள்வி கேட்கிறோம். இத்தனை லிஸ்ட் கொடுத்த நீங்களே கொடுத்துருக்கீங்க இத்தனை லிஸ்ட், அதுல எதுக்கு நீங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மட்டும் வந்து போராட வந்தீங்க? சென்னையில இருக்கு, இல்ல வெளிச்சம் கிடைக்குது, இல்ல தேர்தல் வருது, இதுதான் பேசு பொருளா மாறி இருக்கு, இதுக்கு போய் இது இப்ப கத்தனா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு போய் குரல் கொடுத்தா நமக்கு மீடியா வெளிச்சம் நல்லா கிடைக்கும், நாம ஒரு தலைவியா மாறிடலாம் இதுல இருந்தே அப்படின்னு வந்தீங்களா? நீங்க போட்ட லிஸ்ட்டுக்கெல்லாம் நீங்க வாய் திறந்தது என்ன? நீங்க அறிக்கை கொடுத்தது என்ன? நீங்க ரோட்டுக்கு வந்தது என்ன? ஆர்ப்பாட்டம், போராட்டம், அடையாள ஆர்ப்பாட்டம் ஏதாவது பண்ணிருக்கீங்களா? நாம வேற எதுக்கும் கேட்கல, மணிப்பூருக்கு கேட்கல, பாஜக பண்ண அநியாயங்களுக்கு கேட்கல. நீங்க உங்க கட்சியை சார்ந்தவங்களோ இல்ல உங்க ஆதரவாளர்களோ செஞ்ச ஆணவ படுகொலைகளுக்கோ கா ஜாதிய மோதல்களுக்கோ காதல் பிரச்சனைகளுக்கோ நாம கேட்கல. நீங்க போட்டீங்களே ஒரு பட்டியலு, அந்த பட்டியல்ல எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க போய் ரோட்டுக்கு நின்னீங்க? நீங்களோ உங்க கட்சியோ ஏதோ ஒருத்தர் அடையாளத்துக்காக ஏதாவது பண்ணிருக்கீங்களா? பண்ணல. அப்ப இப்ப எதுக்கு வந்தீங்க? வரக்கூடாதுன்னு நாம சொல்லல, உங்க நோக்கம் உண்மையானதா இருக்கணும். வெறும் ஓட்டை பொறுக்கிறதுக்காக மட்டும் ரோட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வியாகவும் கோரிக்கையாகவும் இருக்கு. எதுக்கு நாம நேத்து தான் பதிவு பண்ணியிருந்தோம், கட்சி அரசியலை தாண்டி பேசுங்க அப்படின்னு, வெறும் வாக்கு அரசியலுக்காக பேசாதீங்கன்னு. இல்ல இல்ல எங்களுக்கு சோறு தான் முக்கியம், அதெல்லாம் அதுக்கு அந்த சோத்துக்காக பேசுறதுதான் பெண்கள் உரிமையெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் சௌமியா அன்புமணியோட நேத்து நடவடிக்கை வந்து இருந்திருக்கு, அந்த கைது நடவடிக்கை எல்லாம். சரிப்பா, அனுமதி போராடுறது ஜனநாயகம் தானப்பா, அனுமதி மறுக்கிறது தவறு தானப்பான்னா தவறு தான்.
தவறுதான். ஏன் உங்களுக்கு மட்டும் அனுமதி மறுத்திருக்காங்க, மற்ற கட்சிகளுக்கு மட்டும் அனுமதி மறுத்திருக்காங்க? தினந்தோறும் மக்களுக்காக வீதியில இறங்கி நிற்கிற பெரியாரிய இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற கட்சிகள் வந்து தினந்தோறும் ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு மக்கள் பிரச்சனைக்காக ஏதோ ஒரு கோரிக்கைக்காக கொடியை பிடிச்சுக்கிட்டு ரோட்ல நிக்கிறாங்க. அவங்களுக்கு எத்தனையோ தடவை காவல்துறை அனுமதி மறுக்குது. அவங்க பின்வாங்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த கொள்கை பிடிப்புல காவல்துறை அனுமதி மறுக்குதா, நீதிமன்றத்துக்கு போவோம், நீதிமன்றத்தில் அநீதி இருக்குதா, திரும்பவும் ரோட்டுக்கு வருவோம் அப்படின்னு மக்கள் பிரச்சனையே எங்களுக்கு பிரதானம் அப்படின்னு மீடியா வெளிச்சம் கிடைக்குது கிடைக்கல, யூடியூப்ல எடுத்து பேசுறான் பேசல, எங்களுக்கு நல்ல பேர் கிடைக்குது கிடைக்கல, நாங்க தான் செஞ்சோம்னு அடையாளப்படுது படலை, அதெல்லாம் கவலை இல்லை, பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்குதா, அதுதான் எங்க கோரிக்கை, அதுதான் எங்க குறிக்கோள், அதுக்காக நாங்க ரோட்லேயே கிடப்போம் அப்படின்னு பெரியாரிய இயக்கங்கள் அத்தனை இயக்கங்கள் மே பதினேழு உள்ளிட்ட இயக்கங்கள் வந்து ரோட்டில் நிற்குது. விடுதலை சிறுத்தைகள் வந்து கூட்டணியில் இருந்தாலும் கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் இருந்தாலும் எல்லா மக்கள் பிரச்சனைக்கும் வந்து ரோட்ல நிற்குது. கம்யூனிஸ்ட் கட்சிகள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், மார்க்சிய இயக்கங்கள் எத்தனை வந்து இளைஞர் இயக்க அந்த மார்க்சிய இயக்கத்திலே உள்ள இளைஞர் அமைப்புகள் எத்தனை வந்து வீதிக்கு வருது? நீங்க எத்தனை முறை வீதிக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன அரசியல் புரிதல் நீங்க உங்க பின்னாடி நிற்கிற இளைஞர்களுக்கு நீங்க ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க? இந்த சமூகத்தை பத்தி புரிதல் இருக்கா அவங்களுக்கெல்லாம்? தொடர்ந்து மக்கள் போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுதான்னா படுது. அதுக்கெல்லாம் நீங்க குரல் கொடுத்தீங்களாங்கிறதா எங்களோட கேள்வி. எத்தனை மக்கள் பிரச்சனைக்கு வீதிக்கு வந்தீங்கிறதா எங்களுக்கு கேள்வி. சோத்துக்காக ரோட்டுக்கு வந்தா, வாக்குக்காக ரோட்டுக்கு வந்தா உங்களை எல்லாம் பெரிய போராளிகளா நாங்க மதிக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறதுங்கிறது வந்து நேர்மையற்ற செயல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதோட கூட ஒரு விஷயத்தை நம்ம பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ ஜனநாயக நாடா இது, ஜனநாயக மாநிலமா இது, இது போராடக்கூட அனுமதி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கல்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்களும் சௌமியாவும். நாம் என்ன கேட்கிறோம், நாம் அரசியல் வெங்காயம்னு ஒரு ட்வி ட்விட்டர் ஐடி வந்து எக்ஸ் தளத்துல இருக்கு, எக்ஸ் தளத்துல இருக்கு, அரசியல் வெங்காயம் அப்படின்னே இருக்கு. அதுல நம்மளோட ஐடியை, அரசியல் வெங்காய ஐடியை சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து அந்த அவங்கள ஃபாலோ பண்ண அந்த பேஜ் வந்து நம்மளை பிளாக் பண்ணியிருக்கு. உங்களுக்கு போராட அனுமதி கொடுக்காதது ஜனநாயகம் இல்லைன்னா நம்ம ஐடியை நீங்க எதுக்கு பிளாக் பண்றீங்க? உங்களை ஃபாலோ பண்ணி இத்தனைக்கும் மற்றவங்க பண்ற மாதிரியோ இல்லை மற்ற க கட்சிகள் மற்ற நபர்கள் வந்து கட்சிகளையோ தனிநபர்களையோ பண்ற மாதிரியோ எல்லாத்துக்கும் டேக் போட்டு சௌமியா அன்புமணியே இதற்கு பதில் சொல், பாட்டாளி மக்கள் கட்சியே இதற்கு பதில் சொல் அப்படின்லாம் நம்ம சொன்னதும் கிடையாது. ஆனா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு அவங்களோட செயல்பாடுகள்ல நாம நேர்மையான விமர்சனம் வைக்கிறத வைக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க நன்கு உணர்ந்திருக்கிற காரணத்தினால நாம அவங்களோட செயல்பாடுகளை தொடர்ச்சியா பின்தொடரக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால நம்மளோட அரசியல் வெங்காயம் ஐடியா அவங்க பிளாக் பண்ணியிருக்காங்க. இது இது ஜனநாயக போக்கா? சரிப்பா, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப இந்த போராட்டத்தின் பின்புலம் தான் என்ன என்ன ஏன் அன்புமணி ராமதாஸ் வந்து களத்துக்கு வரல அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எல்லாம் இருக்கும். ஏன் சிலருக்கு வந்து ஏன்பா இது பெண்களுக்கான போராட்டம், பெண்கள் பெண் பாதிக்கப்பட்டதுக்கான போராட்டம், அதனால அவங்க கட்சியிலிருந்து பெண் மகளிர் சங்கம் வந்து போராடுது அப்படின்னு சொல்லிட்டு உங்க சிலருக்கு தோணும். ஆனா இதுல உள்ள இதுல உள்ள உள்குத்து என்ன அப்படின்னா, வாரிசு அரசியலை எதிர்த்தாருல்ல, வாரிசு அரசியலுக்கு எதிரான ஒரு மகா உத்தமர் ம மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் பண்ணு அவர் இப்ப பண்ண நேத்து பண்ணாரு பாத்தீங்களா, அது மிக கொடுமையான வாரிசு அரசியல். சௌமியா அன்புமணி எந்த பொறுப்புல இருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சியில அப்படிங்கிறத மட்டும் அவங்க சொல்லட்டுமே. இல்ல அவங்களோட மகளிர் சங்கத்துல மகளிர் அணியில அவங்க எந்த பொறுப்புல இருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படையா தெரிவிக்கட்டுமே. செய்திகள் வர்றது எல்லாமே பசுமை தாயகத்தோட பசுமை தாயகம் அப்படிங்கிற அந்த அமைப்போட தலைவர் வந்து போராட்டத்துல கலந்துகிட்டார், தலைமையை தாங்கினார், அதுக்கப்புறம் பாமக மகளிர் சங்கம் சார்பாக போராட்டம் நடந்தது அப்படின்லாம் செய்திகள் வெளியிடுறாங்களே தவிர, பசுமை தாயகம் அமைப்பு இப்பப்பா அவங்க அந்த அமைப்புல இருந்தா இங்க வந்து த பங்கேற்க கூடாதா? அவங்க சாதாரண ஒரு பெண்மணியா கூட பங்கேற்கலாமே, பங்கேற்கலாமே, யார் வேணான்னா. ஆனா மீடியா வெளிச்சம் அப்படிங்கிறது நீங்க சொல்றீங்கல்ல பாட்டாளி மக்கள் கட்சியோட மகளிர் சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அந்த ஒரு சங்கத்துக்கு ஒரு தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, தலைவின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்க தலைமையில போராட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கணும், அவங்க களத்துக்கு வந்திருக்கணும், அவங்க பத்திரிகையாளர்களை சந்திருக்கணும், அவங்களுக்கு பின்னாடி நின்னுதான் சௌமியா அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்கணும். இரண்டாம் கட்ட நபரா தான் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவங்க கட்சியை ஒரு பிரபலமான முகமா பேசியிருக்கணுமே தவிர அவங்க வந்து முன்னாடி நின்றுக்க கூடாது. அவங்களுக்கு முன்னாடி நிக்க முன்னாடி நின்று பத்திரிகைகள் அவங்க முகத்தை விளம்பரப்படுத்திக்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் அந்த இடத்துல இல்லை. அவங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் தரப்பட்டுச்சு? இந்த இந்த போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஏற்பாடு பண்ணது முழுக்க முழுக்க இதுதான் சந்தர்ப்பம். தமிழ்நாடு முழுக்க சௌமியா அன்புமணிய அடுத்த கட்ட தலைவரா மிகப்பெரிய அளவுல இலவச விளம்பரம் பண்ணிடலாம் நாம அப்படிங்கிறதுக்காக, அதுவும் தொடர்ச்சியா எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க, இயங்கிக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு ஒரு அடையாளத்தை அவங்களுக்கு போட்டு விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக சௌமியா அன்புமணி முன்னிறுத்தப்படுறாங்க. கட்சியில என்ன பொறுப்புல இருக்காங்க, மகளிர் சங்கத்துல என்ன பொறுப்புல இருக்காங்க அப்படிங்கிற எந்தவித எந்தவித ஒரு அடிப்படை அடையாளமும் இல்லாத சௌமியா அன்புமணி தங்களை முன்னிறுத்திக்கிட்டு போராட்டமே அவங்க தலைமையில ஒருங்கிணைச்ச மாதிரியும், அவங்க தான் அப்படியே சமரசம் இல்லாம ஆறு மாசம் எட்டு மாசம் குண்டார் சட்டத்தையும் கவலைப்படாம நாங்க போய் சிறையை சந்திக்கிற மாதிரியும் அப்படியே பத்திரிகையாளர் முன்னாடி கொந்தளிக்கிறாங்க, மண்டபத்துல போய் கொந்தளிக்கிறாங்க, என்னென்னமோ பேசுறாங்க. ஆனா பாமக செஞ்ச பச்சை வாரிசு அரசியல், அன்புமணி ராமதாஸ் செஞ்ச பச்சை வாரிசு அரசியல், தனக்கு அடுத்த தலைமையா தன் மனைவியை கொண்டு வரணும்னு நிகழ்த்தப்பட்ட பக்கா டிராமா இந்த போராட்டம், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமையை ஒரு கே ஒரு ஒரு ஆயுதமா ஒரு டூலா பாட்டாளி மக்கள் கட்சி பயன்படுத்திக்கிச்சு. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இதுல ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆண் நிர்வாகிகள் ஏன் கலந்துக்கல, ஏன் அன்புமணி ராமதாஸ் கலந்துக்கல, ஏன் மற்ற மாவட்ட மாநில நிர்வாகிகள் ஏன் கலந்துக்கல, ஏன் ஏன் பாமக கட்சி சார்பில் தானே மகளிர் சங்கம் நடத்தினா என்ன? ஒரு கட்சியில ஒரு பெண்ணுக்கு, அதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு வன்கொடுமை நிகழ்ந்திருக்கு, பெண்ணுக்கான நீதி கேட்கிறோம் அப்படின்னா அது பெண்கள் மட்டும்தான் வந்து கேட்கணும்னு என்ன என்ன சட்டம் இருக்கு? அது என்ன ஒரு மனநிலை? பெண்களுக்குன்னா நீ போய் போராடிக்க, ஆண்களுக்குன்னா நாங்க வந்து போராடிக்கிறோம் அப்படிங்கிறதா? யாரால பாதிப்பு ஏற்படுதோ அவங்க வந்து போராட்ட களத்துல நிக்கணுங்க. மகளிர் சங்கம் வரணுமான்னா வரணும். ஆனா ஆண்கள் ம- மற்ற இளைஞரணி இல்ல மற்ற பொறுப்பாளர்கள் எல்லாம் ஏன் வரக்கூடாது அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி. ஏன் வரல? ஏன் வரல? ஏன்னா அன்புமணி ராமதாஸ் அங்க களத்துக்கு வந்தா சௌமியா அன்புமணியோட முகம் ஹீரோயிக் இமேஜா மாறாது, அவங்க பிரபலமான மூஞ்சா மாறாது, அவங்க பேசுறது பெருசா பேசு பொருளா மாறாது, மீடியாவில் அவங்க முகம் பெருசா எடுபடாது. அன்புமணி ராமதாஸ் தான் பாமகவோட தலைவரா பேசிட்டு அவர் கருத்து தான் விவாதிக்கப்பட்டு போயிருக்கும். இப்ப சௌமியாவை அடையாளப்படுத்துறது மட்டுமே ஒற்றை நோக்கமா இருந்ததுனாலதான் மற்ற யாரையுமே அங்க களத்துக்கு வரவிடாம இவங்களை முன்னிறுத்தி அது ஏதோ பெண்களுக்காக பெண்கள் நடத்துற போராட்டம் மாதிரி காட்டி விட்டுட்டு அவங்கள விளம்பரப்படுத்தி கச்சிதமா முடிச்சுக்கிட்டாங்க. அதுல அவங்க போ அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் நூறு சதவீதம் நிறைவேறிடுச்சு. எது? பெண்ணுக்கு நீதி கேட்கறது இல்ல, அவங்கள விளம்பரப்படுத்திக்கிறதுக்கான நோக்கம் நூறு சதவீதம் நிறைவேறிடுச்சு. அதுதான் அவங்களோட பக்கா பிளான். இதுதான் அங்க நடந்தது. இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுப்போம், ரொம்ப நீளமா போகுது. என்னன்னா, இப்போ அந்த போராட்டத்தை ஒருங்கிணைச்சு அவங்க கைதாகி அவங்க பேசுனதில் எல்லாத்துலேயுமே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னோ பெண்களுக்கு நீதி கிடைக்கணும்னோ அந்த விஷயம் வந்து மக்கள் மத்தியில பேசு பொருளாவல போய் சென்றடையில, மீடியாக்கள் அதை பெருசாக்கல. ஆனா அதுக்கு மாறா அவங்க எல்லா இடத்துலையும் பேசுனது என்ன அப்படின்னா, போராட்டத்திலே எதை பெருசா முன்வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய், எங்களுக்கு பாதுகாப்பு கொடு அப்படிங்கிற ஒரு முழக்கம். ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற அந்த திட்டத்தை மகளிர் உரிமை தொகை மீது கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க.
உங்களுடைய ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு வேண்டாம், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும். ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு வேண்டாம். இலவசங்களை கொடுத்து பெண்களை கொடுமைப்படுத்தும் தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக பதில் சொல்.
நீங்க போராட வந்தது பெண்களுக்கு நீதி கேட்டா இல்ல மக்கள் மத்தியில நன்மதிப்பை பெற்றிருக்கிற மகளிர் உரிமை தொகையை எதிர்த்தா அப்படிங்கிற கேள்வி மிக முக்கியமானது. எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பு அந்த மண்டபத்தில் அடைச்சிருக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த ஒரு ஒரு வசனம் ஒண்ணுமே, ஏய் ஆஸ்கார் அவார்டு கொடுறா ட்ரம்ப் அப்படிங்கிற மாதிரி, எங்களுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் திமுக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஆயிரம் ரூபாய் விஷயத்த ஒரு முழக்கமாவே கோஷமாவே முன்னெடுக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு நுட்பமான சூழ்ச்சி அரசியல் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, எல்லாருமே நீங்க கவனிச்சு பாருங்க, திமுக எதிர்ப்பு அரசியல் பேசுற எல்லாருமே அதிமுகவால வெளிப்படையா அந்த ஆயிரம் ரூபாவை விமர்சிக்க முடியல. ஏன்னா அவங்களும் திராவிட கட்சிங்கிற அந்த இதுல வந்துடுறாங்க, அதனால விமர்சிக்க முடியல. ஆனா மீதி எல்லாருமே பாஜகவா இருக்கட்டும் இல்ல பாமகவா இருக்கட்டும், இந்த நாம் தமிழங்கிற ஒரு குடிகார ப கும்பல் இருக்குல்ல, அந்த குடிகார பசங்களா இருக்கட்டும், எல்லாருமே மக்களுக்கு குறிப்பா பெண்களுக்கு நேரடியா போய் சேர்ந்திருக்கிற நலத்திட்டங்கள் மீது கடுமையான வன்மத்தை கக்குறாங்க. கடுமையான வன்மத்தை கக்கி எதுக்கு ஆயிரம் ரூபாய் எதுக்கு ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுத்துட்டு எங்களை கெடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இவங்க எல்லாரும் பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த மகளிர் உரிமை தொகை இல்ல பெண்களுக்கான திட்டங்கள் வந்து மிக மிக வெகுவா வந்து பெண்கள் கிட்ட வரவேற்பை பெற்றிருக்கு மிகப்பெரிய அளவில். அதே போல கடந்த தேர்தல்கள் எல்லாம் திமுகவுக்கு அபரிவிதமா பெண்கள் வாக்கு விழுந்திருக்கிறதா இவங்க எல்லாம் அதை கணிச்சு, அப்போ பெண்களை திமுகவுக்கு எதிராக திருப்பணும் அப்படின்னா அவங்க அவங்க திமுக ஆட்சி மூலமா பலன் பெற்றுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த அது தவறானது, நம்மளை ஏமாத்துறாங்க, நமக்கு சூழ்ச்சி பண்றாங்க, நம்மளுக்கு எதிரானது திமுக அப்படின்ற ஒரு ஒரு பொய் பிரச்சாரத்தை, ஒரு பொய் பிம்பத்தை பெண்கள் கிட்ட புகுத்தணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு கருவியாத்தான் மகளிர் உரிமை தொகை எடுக்கிறாங்க. நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா எங்களுக்கு பெண்கள் பாதுகாப்பு யார் கொடுப்பாங்க? இலவசத்தை கொடுத்து நாட்டை கெடுத்துட்ட, இலவசம் கொடுத்துட்டு சோம்பேறி ஆக்கிட்ட, நூறு நாள் வேலையை கொடுத்து சோம்பேறி ஆக்கிட்டேன்னு இந்த குடிகார பயல்கள்லாம் பேசிட்டு இருப்பாங்க. கடைசியில சீமானோட அம்மாவே நூறு நாள் வேலைக்கு போய் போராடிக்கிட்டு இருக்காங்க, நூறு நாள் வேலையை போய் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. இப்படி வாக்கு அரசியல்ல திமுகவை எதிர்க்கவும் திமுகக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தவும் மட்டுமே எவ்வளோ பெரிய மக்கள் நலத்திட்டத்தை கொச்சப்படுத்துறது, அசிங்கப்படுத்துற வேலையை டீசென்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் நலத்திட்ட அரசியல் பேசுற பாட்டாளி மக்கள் கட்சியே இந்த கேடுகட்ட வேலையை பண்ணுது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய அறிவு அறிவு கட்டத்தனம் இது. ஒரு மக்கள் நலத்திட்டம் பெண்கள் கையில போய் பணம் நேரடியா சேருது, எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்க்குது? ஏன் நாம இப்ப கேட்கிறோம், உங்க கட்சியை சேர்ந்தவங்க நீங்க போய் வீடு வீடா பிரச்சாரம் பண்ணுங்க, உங்களுக்கு தில் இருந்தா தில் இருந்தா நீங்க போய் வீடு வீடா பிரச்சாரம் பண்ணுங்க. எங்க கட்சியில இருக்கிற எந்த பெண்களாவது ஆயிரம் ரூபாய் வாங்கினா எங்க கட்சியில இருக்க மாட்டீங்க. நீங்க நீங்க வழக்கமா லேப் டெஸ்ட் எடுப்பீங்கல்ல, உங்ககிட்ட இருந்தா குடிகார பசங்களே கத்துக்கிட்டு இருக்காங்க லேப் டெஸ்ட் எடுக்க. நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கினீங்கன்னா நீங்க வன்னியர் கிடையாது, நீங்க பாமக விமர்சிங்கன்னா நீங்க வன்னியர் கிடையாது அப்படின்லாம் பேசுவீங்களே, அந்த மாதிரி பிரச்சாரம் எடுங்களேன் பார்ப்போம். ஆயிரம் ரூபாய் எங்க கட்சியில இருக்கிற யாரும் எங்க கட்சியில் இருக்கிற வீட்டு பெண்கள் யாருமே ஆயிரம் ரூபாய் வாங்க மாட்டாங்க, நாங்க திருப்பி அளிக்கிற போராட்டத்தை நடத்துறோம், வேணும்னா அப்படி அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து பாருங்க. இல்ல ரகசியமா டீல் டீல் கூட வச்சு பாருங்களேன், உங்களுக்கெல்லாம் நாங்க தந்துடுறோம், ஆயிரம் ஆயிரம் ரூபாய் நாங்க தந்துடுறோம் மாசம் மாசம், நீங்க வந்து அதை வேணான்னு போராட்டம் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு செட்டில் பண்றோம் அப்படின்னு பேசி பாருங்களேன். ஏன்னா உங்க யோகியதை தெரியும் எல்லாருக்கும். நீங்க உங்க குடும்பத்துக்காக மட்டும்தான் பேசுவீங்க, உங்க குடும்பத்துக்காக மட்டும்தான் போராடுவீங்க அப்படிங்கிறத உங்க கட்சியில உள்ள எல்லாருக்குமே உங்க யோகியதை தெரியும். ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட ஆயிரம் ரூபாய் வேணான்னு ரோட்டுக்கு வர மாட்டாங்க, ஒருத்தர் கூட. அப்ப எப்படி நீங்க எடுத்து இந்த மக்களுக்கான ஒரு திட்டத்தை மக்களுக்கு நேரடியா அரசு அரசோட பணம் போய் சேர்ந்து எப்படி எதிர்த்து பேசுவீங்க? கூட இன்னொரு கேள்வி கேட்கிறோம். சரி, இப்போ ஆயிரம் ரூபாய் எதுக்கு ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறீங்களே, சரி ஆயிரம் ரூபாய் இப்போ ஒரு ரெண்டு வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமையா நடந்தது இல்லையா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி ஆயிரம் ரூபாவை நிறுத்திட்டா, கொடுக்காம விட்டுட்டா, அந்த திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டா அதுக்கப்புறம் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமையா நடக்காதா? என்ன தற்குறித்தனம் இது?
என்ன முட்டாள்தனமான பேச்சு இல்லை இது. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை நடக்கும், ஆயிரம் ரூபாய் கொடுக்காட்டி பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமையே நடக்காது. ஏன் அப்ப கொடுக்காத போதோ இல்ல போன ஆட்சிகள்லயோ இல்ல இத்தனை வருஷத்துலயோ ட்ராக் ரெக்கார்டே இல்லையா? ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுனாலதான் இது நடக்குதா? எதை எதோட முடிச்சு போறீங்க? எவ்வளவு அறிவு கட்டத்தனமா அறியாமையில வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க சௌமியா அன்புமணி. இதை இதை விட்டுட்டு அவங்கள முன்ன விட்டுட்டு விளம்பரப்படுத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. அதை சொல்லி என்ன குறை? அவங்களே அந்த நிலைப்பாட்டில் தானே இருக்காங்க. ரா அன்புமணியே அதைத்தானே பேசுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். உங்களை கூப்பிட்டு உங்களை பின்ன கூட்டு வச்சு பின்னாடி நிக்க வச்சுக்கிட்டே உங்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி. நாளைக்கு இந்த மாதிரி நாலு கட்சி சேர்ந்து போராட்டம் பண்ணுது, இந்த திட்டம் வேணாங்குது அப்படிங்கிற ஒரு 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 பிரச்சாரத்தை மு முன்னெடுக்கிறாங்க மீடியா மூலமா அப்படின்னா அரசாங்கம் நாளைக்கு வேணான்னுதுன்னா அதனால நட்டம் யாருக்கு? இன்னைக்கு நமக்கு ஆயிரம் ரூபாய் வேணாங்கிறாங்க சௌமியா அன்புமணி. அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய்லாம் ஒரு தூசி. அவங்களுக்கு ஒரு டீ குடிக்கிற காசு, டீ குடிக்கிறதுக்கே அவங்க லட்ச ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் செலவு பண்ணுவாங்க. அவங்க அவங்க கணவரோட சேர்ந்து ஒரு நாள் ஃபுல்லா ஷாப்பிங் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு பணம் இருக்கு. அவங்க ஒரு வாரம் ஷாப்பிங் பண்ணுவாங்க, ஒரு மாசம் கூட கடையில போய் பொருட்கள் வாங்குற அளவுக்கு அவங்க கிட்ட பொருளாதாரம் இருக்கு. நம்மளால சிங்கிள் டீக்கு நம்ம சிங்கடிச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க நினைச்சா இங்கிருந்து இந்தியாவில இருந்து சைனாக்கு போய் டிஃபன் சாப்பிடலாம், அமெரிக்காவுக்கு போகலாம், லண்டனுக்கு போகலாம். வெறும் டிஃபன் சாப்பிட்றதுக்கு, டீ சாப்பிட்றதுக்கு, சாப்பாடு சாப்பிட்றதுக்கே அவங்க நாடு நாடாக சுற்றி வந்து சாப்பிடலாம். வெறும் சாப்பாடை டேஸ்ட் பார்க்கறதுக்கு மட்டுமே பல நாடுகளுக்கு அவங்களால பயணிக்க முடியும். ஏன் நாங்கள் ஒரு டீ குடிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? நாங்கள் ஒரு ரோட்டு கடையில் ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட்றது உங்களுக்கு பிடிக்கலையா? ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து நீங்கள் தான் டூர் போவீங்க, நீங்கள் தான் ஃபாரின் போவீங்க, நீங்கள் உங்கள் ரேஞ்சுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போவீங்க, ஃபாரின் போவீங்க, நாடு நாடாக போவீங்க. நாங்கள் அட்லீஸ்ட் ஒரு பக்கத்து ஊருக்காவது போகிறோமே, ஆயிரம் ரூபாய் வச்சு எங்களுக்கு அதுக்கே பயன்படட்டுமே, கை செலவுக்கு பயன்படட்டுங்க ஆயிரம் ரூபாய். அதில் உங்களுக்கு என்ன வலிக்குது? நீங்கள் போய் ஃபோட்டோ பிடிச்சி போடுறீங்களா, குடும்பத்தோட செல்ஃபி எடுத்து போடுறீங்கல்ல, டின்னர் போறீங்களா, நீங்கள் போகிற ஒரு டின்னருக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவீங்கல்ல நீங்கள். எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன வலிக்குது? உங்களுக்கு உங்களுக்கு என்ன அதில் அவ்வளோ வன்மம்? ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நாங்கள் உங்களை மாதிரி கடற்கரையோர பங்களாவை வாங்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் கடற்கரைக்கு போய் காற்று வாங்குவாவது பயன்படட்டுமே, அது பயன்படட்டும் இல்லை? ஒரு ஆட்டோ செலவுக்கு, ஒரு பஸ் செலவுக்கு அங்கே போய் ஒரு மக்காச்சோளம் வாங்கி சாப்பிட்றோங்க நாங்கள் ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு. இருக்கட்டும், உங்களை மாதிரி ப பீச் ஓரத்தில் பங்களா வாங்க முடியல, தூங்கி எழுந்ததுன்னே அலைய ரசிக்க முடியல, டால்ஃபின்ஸை பார்க்க முடியல, அங்கே அங்கே அந்த கடல் காற்றை வாங்க முடியல, ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி சாப்பிட முடியல, அந்த அளவுக்கு எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வச்சு முடியலனாலும் அட்லீஸ்ட் போய் பீச்சில் காத்தாவது வாங்குறோமே நாங்கள். உங்களுக்கு என்ன வலிக்குது? தொடர்ந்து நம்மளை பின்னாடி வச்சுக்கிட்டு இந்த இந்த தேர்தல் வாக்கரசியல்ல ஓட்டு பொறுக்கிறதுக்காக இந்த மாதிரியான கட்சிகள் வந்து நம்மளையே பலிகடா ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. நம்மளை கூட்டமா கூட்டி நம்மளை பின்னாடி நிக்க வச்சுக்கிட்டு நமக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க தான் விழிப்போட இருக்கணும். வா வீட்டுக்கு வா வர ஆயிரம் ரூபாவை தடுக்கத்தான் ஒன்ன கூட்டம் கூட்டுது அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். சௌமியா அன்புமணி என்னத்தான் பெண்ணா இருந்தாலும், என்னத்தான் பெண் விடுதலையை பேசினாலும், என்னத்தான் பெண் உரிமையை பேசினாலும், என்னத்தான் மூணு பெண்களுக்கு அம்மாவா இருந்தாலும், இதையெல்லாம் மிஞ்சினதா அவங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சோறு.
பாட்டாளி மக்கள் கட்சி செல்வ செழிப்போட வாக்கரசியல்ல வா தேர்தலுக்கு தேர்தல் வாங்க வேண்டியதை வாங்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு எல்லாத்தையும் கடந்து உச்சபட்ச குறிக்கோளா இருக்கு. அதனாலதான் பெண்ணா இருந்தாலும் தாயா இருந்தாலும் என்னவா இருந்தாலும் அவங்களுக்கு வாக்கு பா பாமகவோட வாக்கரசியல் சூழ்ச்சிக்கு சூழ்ச்சியை நோக்கி தான் கூட்டத்தை அழைச்சிட்டு போறாங்க. இது பாமகவோட சுயநல அரசியல், பாமகவோட வாரிசு அரசியல், பாமகவோட குடும்ப அரசியல். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணுமானா கிடைக்கும். அது இந்த மாதிரி குடும்ப வாரிசு அரசியல், சூழ்ச்சி அரசியல், தேர்தல் அரசியல், வாக்கரசியல் கட்சினால நிகழாது. மக்கள் இயக்கமாகணும், நாமெல்லாம் ஒண்ணு சேரணும், நாமெல்லாம் அரசாங்கத்தையும் அரசையும் எதிர்த்து கேள்வி கேட்கணும். அதன் மூலமா தான் மாற்ற மாற்றம் நிகழும் அப்படிங்கிறத ஆஹ் இளைஞர்கள் மக்கள் புரிஞ்சுக்கணும். நாம இயக்கமா ஒன்றிணைவோம், அரச அரசு எந்திரத்தை கேள்வி எழுப்புவோம், பணிய வைப்போம், தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேட்க வந்தா ஊ மேல கோபம் வரும். ஆண்ட்ராய்டு காலத்துல வேண்டாத சாதி மதம் ஏண்டான்னு கேள்வி கேட்டா ஊ மேல கோபம் வரும். ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக. ஒண்ணு சேர்ந்து நிக்கிறவங்க தனித்தனியாக, நம்மள சண்டை போட வைக்கிறாங்க பரம்பரையாக.
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி,
எப்படி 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 இத கேட்கல நான் எப்படி, எப்படி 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 இத மாத்தல நான் எப்படி.